வானவில் இளவரசன். இது ஒரு வித்தியாசமான கதை. மார்பிகஸ்ங்கிற ஒரு வித்தியாசமான ராஜ்யத்தை பத்தி. இதுல அப்படி என்ன வித்தியாசமா இருக்குன்னு கேக்குறீங்களா? இந்த ராஜாங்கத்துல ராஜாவும் இல்ல, ராணியும் இல்ல, யாருமே அங்க ஆட்சி செய்யல. அது ஒரு தகுதியான தலைவரால மட்டும்தான் முடியும். மார்பிகஸ்க்கு ஒரு நேர்மையான கம்பீரமான தலைவர் இருந்தாரு, ஜெனரல் ஆப்ரைஸ். பல வருஷமா அவர் மட்டும்தான் தலைவரா இருந்தாரு. ஆனா அவர் தனியா இல்ல. அவரோட அமைச்சரவையில தேவதைகளை அமைச்சர்களா நியமிச்சிருந்தாரு. அந்த ராஜ்யத்துல எல்லா விஷயத்தையும் அவங்க தான் பாத்துக்கிட்டாங்க. பல ஆண்டுகளா அவங்க கடமைக்காகவே பேர் போனவங்க. அவங்க கடமை தவறுனதே இல்லை. அடுத்த தலைவர் நமக்கு இன்னும் கிடைக்கவே இல்லை. இது கவலைப்பட வேண்டிய விஷயமா என்ன?
கண்டிப்பா இல்ல அரசே. லீடர் மாஃபிகஸ இயற்கை தான் தேர்ந்தெடுத்தது அரசே. பிறக்கும் போதே உங்க கையில இந்த மார்க் இருந்ததுனாலதான், மாஃபிகஸ்ல இருக்க எல்லா குழந்தைங்களும் நாங்க கவனிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால தான் இப்ப வரைக்கும் இந்த மார்க்கோட எந்த குழந்தையுமே பிறக்கல. இயற்கை சரியான நேரத்துல தான் தலைவரை தேர்ந்தெடுக்கும்.
தலைவர் ஆப்ரேஸ் மந்திரிகளுக்கு நன்றி கடன் பட்டிருந்தாரு. இயற்கையே அந்த தலைவரை தேர்வு செய்யாம இருந்தா கூட அவரோட ராஜ்யம் பாதுகாப்பா இருக்கும்னு அவர் நம்பினாரு. ஒரு நாள் அவர் காட்டுக்குள்ள போய்கிட்டு இருக்கிறப்போ அவரோட வீரர்கள் கிட்ட இருந்து அவர் தனிமைப்படுத்திக்கிட்டாரு. இரு, இந்த மாதிரி ஒரு காட்டை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே. என்னவோ சரியில்லைன்னு தோணுது. யாரங்க இவ்வளோ அடர்ந்த காட்டுக்குள்ள நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நான் உன்னை பாதுகாப்பான இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். பல வருஷத்துக்கு அப்புறம்
எவ்வளவு தைரியம் இருந்திருந்தா அரசியோட கட்டளையை மீறி நீ நடந்திருப்ப.
நீ சம்பாதிக்கிறதுல 80% ராணிக்கு கொடுக்கணும், புரியுதா? இதுதான் மார்பிகஸோட ஆணை, அது உனக்கும் தெரியும். போதும், உங்களுக்கு தெரியாதா அவரோட வருமானம் ரொம்ப கம்மிங்கிறது?
அகஸ்டஸ், எங்க கடமையை செய்ய விடாம தடுக்கிற. இத நல்லா கேட்டுக்கோ. நாளைக்கு நாங்க திரும்பவும் வருவோம். அப்ப நீ நாங்க கேட்டதை கொடுத்தே ஆகணும்.
எனக்கு இது புரியவே இல்லை. ராணினா மக்களை பாதுகாக்கணும்ல.
ஆமாப்பா அகஸ்டஸ், உண்மையை சொல்ல போனா இந்த ராஜ்யத்துக்கு அரசியே இல்ல. 17 வருஷத்துக்கு முன்னாடி அரசர் காட்டுக்குள்ள இருந்து திரும்பி வரும்போது இந்த அரசியை கூட்டிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் அவர் வித்தியாசமா நடந்துகிட்டாரு.
ஒலிவியா தான் இன்னிலிருந்து உங்க ராணி, புரியுதா? எல்லாரும் அவங்களுக்கு அடிபணிஞ்சு தான் நடக்கணும்.
பாவம் அந்த கடைக்காரர் தலையை குனிஞ்சிட்டே போயிட்டாரு. ஆனா அகஸ்டஸ் அங்கேயே நின்னு அந்த ராஜ்யத்தோட உச்சியை பார்த்துட்டு இருந்தாரு. யோசிச்சாரு. ஆனா அவருக்கு எதுவுமே புரியல. ஒருவேளை ராணி ஒலிவியா சூனியக்காரியா இருந்து ஏன் ராஜாவோட மனசை மாத்திருக்க கூடாது? அவளோட மந்திரத்தால மார்பிகஸோட ராஜா மாட்டிக்கிட்டு இருந்தா மார்பிகஸோட எதிர்காலம் என்ன ஆகிறது? ஆனா அகஸ்டஸ் எதை பத்தியும் கவலைப்படல. ஆனா அவருக்கும் ஒரு ரகசியம் இருந்துச்சு. ஒரு ரகசியம்னு சொல்லலாம், 7 ரகசியங்கள்னு சொல்லலாம். அம்மா,
என்ன கூப்பிட்டியாப்பா? இன்னைக்கு ஏன் நீ ரொம்ப லேட்டா வந்த? எனக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு.
உங்களுக்கு தான் தெரியுமே, எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் தான் நான் வர முடியும்.
சரிப்பா.
அம்மா.
அகஸ்டஸ் எங்க வந்துட்டானா?
வந்துட்டேன் வயலட் அம்மா, நான் இங்க தான் இருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச நட்ஸை எடுத்துட்டு வந்திருக்கேன். இதுதான் அந்த ரகசியம். அகஸ்டஸ்க்கு 1 இல்ல 2 இல்ல 7 அம்மாக்கள் இருந்தாங்க. எல்லாரும் ஒரு குகைக்குள்ள மந்திர விலங்குகளால கைகள் கட்டப்பட்டிருந்தாங்க. நாள் முழுக்க கஷ்டப்பட்டு உழைச்சி பணம் சம்பாரிச்சு அவங்க அம்மாவுக்கு வேண்டியதை வாங்கிட்டு வந்து பேசிட்டு போவான். சமையலும் செய்வான், சுத்தமான பழங்களையும் கொடுப்பான், வேடிக்கை கூட காட்டுவான். ஒவ்வொரு ராத்திரியும் அந்த மந்திர விலங்கை உடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவான். அப்படியே இருங்கம்மா, இந்த மந்திரக்கல்லால இதெல்லாம் செய்ய முடியும்னு எனக்கு தெரியும். அவங்க அம்மாக்களுக்கு இதை பத்தின கவலையே இல்லை. அவங்களுக்குன்னு அங்க நிறைய விஷயங்கள் இருந்தது.
அகஸ்டஸ் அந்த கழுத்துல இருக்க மார்க்கோட தான் பிறந்தான். அவன்தான் இயற்கையால தேர்ந்தெடுக்கப்பட்டவன். ஆமா, அவனாலதான் மாஃபிகஸோட தலைவரா இருந்து அவனோட கடமைகளை சரியா செய்ய முடியும்.
அப்படிதான் ஒவ்வொரு காலையும் அவங்க கண்கள்ல பயத்தோடையே அவனை அனுப்பி வைப்பாங்க. ஒவ்வொரு அம்மாவும் முத்தமிட்டு குட் பை சொல்லி தான் அனுப்புவாங்க. ஏன்னா அகஸ்டஸ் ரொம்ப பாதுகாப்பா இருக்கணுங்கிறதுக்காக. ஏன்னா அன்னைக்கு ராணி அனுப்பின வீரர்களை அவன் கேள்வி கேட்டிருக்கான். அகஸ்டஸ் மார்க்கெட்டுக்கு போனதும் அவனை கைது பண்ணி ராணி ஒலிவியா கிட்ட கூட்டிட்டு போயிட்டாங்க.
என்னன்னு சொல்லுங்க, என்னோட ரூல்ல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா?
மார்பிகஸோட மக்களுக்கு ராணியை பார்த்தாலே பயம். ஆனா அகஸ்டஸ் எந்த ஒரு பயமும் இல்லாம ராணியோட கண்களை பார்த்தான். இப்பதான் நான் உங்களை நேர்ல பாக்குறேன் அரசியே. ஆனா மக்களுக்காக சண்டை போட நான் தயங்க மாட்டேன்.
வித்தியாசமா இருக்கே, எப்படி நீ பயப்படாம இருக்க? அது என்ன உன் கழுத்துல?
ஒலிவியாக்கு என்னன்னு புரிஞ்சுது. அவ முன்னாடி நிக்கிறவன் தான் மார்பிகஸோட தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்டவன். அப்படின்னா அவ கதை முடிய போகுதுன்னு அர்த்தம். அகஸ்டிஸ் பக்கத்துல போய் இவ மந்திரத்தை சொன்னான். ஆனா நீங்க என்ன பண்றீங்க?
அட, இது என்ன வேலை செய்ய மாட்டேங்குது?
ஆனா ஒலிவியாக்கும் அகஸ்டஸ்க்கும் தெரியாது, ஒவ்வொரு காலையும் அவனோட 7 அம்மாக்களும் அவனுக்கு முத்தமிடும்போது அவனை பாதுகாக்கிறதுக்காக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மந்திரத்தை சொல்லியிருப்பாங்கன்னு. ஒலிவியா சூனியக்காரிங்கிறனால அவளுக்கு அது புரிஞ்சுது.
ஓஹோ, அப்ப அந்த 7 வானவில் தேவதைகள் உயிரோட தான் இருக்காங்களா?
அரசியே, உங்களுக்கு ஒன்னும் இல்லையே?
அடர்ந்த காட்டுக்குள்ள இருக்கவங்க கிட்ட நான் ஒரு தகவலை சொல்லி அனுப்பணும். அந்த தகவலை நீ போய் சொன்னீன்னா உன்னை நான் காப்பாத்த வாய்ப்பு இருக்கு. இதுக்கு நீ சம்மதிக்கிறியா?
அகஸ்டஸ்க்கு தெரியாது அந்த சூனியக்காரி அந்த மெசேஜ் எல்லாம் அவங்க அம்மாக்களுக்கு தான் கொடுக்க சொன்னான்னு. அவனுக்கு தூதுவனா இருக்கிறது பிடிக்கல. ஆனா அவன் அம்மாக்களை திரும்ப பார்க்கணுங்கிறதுக்காகவே இதுக்கு ஒத்துக்கிட்டான். நடு ராத்திரியில அகஸ்டஸ் அந்த காட்டுக்குள்ள நடந்துகிட்டு இருந்தான். கடைசியா கடைசியா ஒரு குடிசைக்கு அவன் வந்தான்.
நீதான் அந்த வானவில் இளவரசனா? நீதானே அந்த வானவில் தேவதையோட மகன்?
என்ன தேவதைகளா? இல்ல, எனக்கு 7 அம்மாக்கள் இருக்காங்க, ஆனா அவங்க தேவதைகள் இல்லையே.
ஓ, உனக்கு இன்னுமா புரியல? Violet, indigo, blue, green, yellow, orange, அப்புறம் ரெட். இவங்க எல்லாரும் தானே உன்னோட அம்மா, சரிதானே? அவங்க தானே வானவில் தேவதைகள், மேஃபிகஸோட அமைச்சர்கள்.
இதை கேட்ட அகஸ்டிஸ்க்கு அதிர்ச்சியா இருந்தது. அவன்தான் அந்த அமைச்சர்களோட மகன்னு.
அட, இதுக்கெல்லாம் நீ கவலைப்படாதப்பா. என் மகளுக்கு எந்த மந்திரமா இருந்தாலும் எப்படி உடைக்கணும் நல்லாவே தெரியும். இது உனக்கு தான்.
என்னது அது? அவனை பாதுகாத்துட்டு இருந்த மந்திர வளையம் ஒரே நிமிஷத்துல உடைஞ்சுது. சீக்கிரமாவே ஒலிவியாவோட அம்மா ஒரு மந்திரத்தை போட்டாங்க.
ஜி பூம் பா. இந்த கடிதத்தை கொண்டு வந்தவர் தான் அகஸ்டஸ் பிறக்கறதுக்கு காரணமா இருந்தவர் தெரியுமா? இதுக்கப்புறம் அவங்க வாத்துகளா மாற போறாங்க.
என்ன என்னாச்சு இப்போ?
அகஸ்டஸ்! நல்ல வேளை இவனுக்கு ஒண்ணுமே ஆகல. பாவம் அவன்.
அவனோட 7 அம்மாக்களும் அவனை பாதுகாக்கிறதுக்காக சுத்தி நின்னுக்கிட்டாங்க. அம்மாக்களே, நீங்க ரொம்ப வித்தியாசமா இருக்கீங்களே.
<laughs> மதர் நேச்சரோட பிளான வெளியே சொல்ல வேண்டானதான் உன்கிட்ட எல்லா விஷயத்தையும் நாங்க மறைச்சோம்.
நாங்க பல வருஷங்களா மாஃபிகஸோட அமைச்சர்களா இருக்கோம். நாங்க தான் வானவில் தேவதைகள். ஒலிவியாவை நாங்க தப்பு செய்ய விட மாட்டோம்னு அவளுக்கு தெரியும். அதனால எங்க மேல ஒரு மந்திரத்தை போட்டா. அது மூலமா எங்களை சாகடிக்க பார்த்தா. ஆனா இயற்கை தாய் எங்களை காப்பாத்தி பாதுகாப்பா ஒரு குகையில வச்சிருந்தாங்க. எங்களை எப்படியோ காப்பாத்திட்டாங்க. ஆனா அவளோட மந்திர வளையம் மட்டும் எங்களை சுத்திக்கிட்டே இருக்கு. நாங்க எல்லாரும் சேர்ந்து எங்களோட சக்திகளை பயன்படுத்தி அதை உடைக்கலாம்னு எவ்வளவோ முயற்சி பண்ணோம். ஆனா எங்களால முடியல. அந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை உபயோகப்படுத்தினதுக்கு அப்புறம் நீதான் எங்களுக்கு கிடைச்ச.
அம்மாக்களே இருங்க, அந்த சூனியக்காரி தான் நான் பிறந்ததுக்கு காரணமா? அப்படின்னா அவ தான் இந்நேரத்துக்கு வாத்தா மாறி இருக்கணும். அதனாலதான் அந்த மந்திரம் வேலை செஞ்சு நீங்க எல்லாரும் இப்ப திரும்ப வந்துட்டீங்க.
ஆமா, ஆனா ஒலிவியாவோட அம்மா எப்படி வாத்தா மாறினாங்க?
<laughs> உணர்ச்சி வசப்பட்டு மந்திரத்தை மாத்தி சொல்லிட்டாங்க போல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கடிதம் வச்சிருக்க ஒருத்தர்னு. அவங்க கையில தானே அப்போ கடிதம் இருந்தது.
எவ்வளவு அழகா இருக்கு இந்த வாத்து.
அவங்க அந்த வாத்தை எடுத்துக்கிட்டு போனாங்க ராஜாவை பார்க்கறதுக்காக. ராஜாவுக்கு போட்டிருந்த மந்திரமும் அப்ப உடஞ்சு போயிருந்தது. ஒலிவியாவை அவரு முன்னாடியே சிறப்பிடிச்சு வச்சிருந்தாரு. அகஸ்டஸ், உன்னோட வலிமையான அம்மாக்களோட ஆதரவு உனக்கு இருக்கிறதால இந்த மார்பிகஸை நீ நல்லாவே பாத்துக்குவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அகஸ்டஸ் தான் மார்பிகஸ் ராஜ்யத்தோட இளமையான தலைவர். முழு ராஜ்யத்துக்கும் அகஸ்டஸ் மேல நம்பிக்கை இருந்தது. ஏன்னா அவருதான் ரெயின்போ பிரின்ஸ், வானவில் இளவரசன்.